அமைய வேண்டும் என்பதையே அக்கால சமூகத்துக்கு திருத்துறைய வழியாக அழுதவர் கூற வேண்டியிருந்தது அதனாலதான் அதனை இந்த சமூகத்தை பற்றி இங்கிப்பாக நோக்கின்ற பொழுது சங்கமரிய காலத்தில் நிலவிய சமூக சீரழிவு பொருள்மையின் சிக்கல் வறுமை அங்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த உள்நாட்டு போர்கள் என்பவற்றினால் மக்களின் அன்றாட வாழ்க்கை சீரழிகின்றது ஒழுக்க சீர்கேடு பொருளாதார சீர்கேடு வறுமை என்பன அளித்திருந்தன அக்கால சூழலில் சிக்கொண்டிருந்த மக்களை அவற்றிலிருந்து குடிவித்து நல்வாழ்வுக்கு நெருப்படுத்தும் நோக்குடனேயே திருக்குறள் தோன்றிற்று நாட்டில் வாழும் அனைத்து மக்களும் தத்தம் சமூக கட்டுப்பாட்டுடனும் பண்பாட்டுடனும் வாழ்த்ததற்கு பல்வேறு துறைகளிலும் ஒழுக்கம் போடப்பட வேண்டியிருந்தது மானுட வாழ்க்கையில் ஒழுக்கமே மானத்தையும் உயிரையும் காப்பாற்றும் பெரும் கருவி என்பதை ஒழுக்கம் விழுப்பம் தருவது அது உயிரினும் மேலானது என குறிப்பிட்ட வள்ளுவர் உயிரினும் அந்த உயிரினும் ஒழுக்கத்திலும் அது உயிரினும் மேலானது என்று கூறினார் உயிரிலும் ஒழுக்கத்திலும் மானம் மேம்பட்டது என்றார் மானம் பயணிப்பின் வாழா என்ற போல இந்த மானம் மிக மிக முக்கியமானது என்பதை வள்ளுவர் எடுத்து குறிப்பிடுகின்றார் சமூகத்தில் தவறியோர் சமூகத்தில் நடைபெணமாகவே உழவர் உழல்வர் என்பதை ஒரு விலங்குட நோக்கு கூறுகின்றார் அத்துடன் எண்ணியது எண்ணியாங்கு நிகழும் என்பதும் மானடத்திற்கு வள்ளுவர் உளவியல் சிறப்பு செய்தியாக கூறுகின்றார் மக்கள் எப்போதும் உயர் சிந்தனை உடையூராக இயக்க வேண்டும் இயங்க வேண்டும் என்ற உளவியல் கோட்பாடும் அவருடைய குரலிலே அமைகிறது அந்த உளவியல் உளம் மிக முக்கியமானது உறுதி இருக்குமானால் நாங்கள் இவரையும் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பம் ஏற்படும் என்பதையும் வள்ளுவர் அந்த காலகட்டத்திலே கூற வேண்டியார் அது பெரிய ஒரு குரல் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளது நான் எப்படி வந்த குரலைத்தான் யோசித்துக் எல்லாம் உயர்வுள்ள மற்றது தள்ளினும் தள்ளு அமைதி தலைப்பிற்கு பரவாயில்லை நாங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் உயர்வும் முதலிடம் என்பதை நாங்கள் சிந்தித்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே எந்த ஒரு தளர்வும் வராது என்பதை முதலில் எடுத்துக்கூறியவர் வள்ளுவர் மக்களுக்கு அறிவுற்றும் நூலாக திகழும் திருக்குறள் சமூகம் நாடு உலகம் என்ற நோக்கிலேயே உலக அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பெண அன்பையும் கற்பிக்கும் ஒரு கருவிநூலாகவும் திருக்கொலை பாடினார் சங்கால வாழ்க்கை முறையில் காணப்பட்ட குறைபாடுகளால் மனநந்த மக்களுக்கு வேறு வாழ்க்கை முறை தேவைப்பட்டது பொறியாலும் புலனாலும் கவர்ச்சியுற்று காதல் வாழ்க்கை வீர வாழ்க்கைகளில் ஊறி ஊக்கம் மேலிட்டு வாழ்ந்து அவ்வாக்கையிலே துன்பத்தை கண்ட மக்கள் கட்டுப்பாடுகள் நிறைந்த வாழ்க்கையும் ஒழுக்கத்தையும் அவாவினர் அச்சூழலில் வள்ளுவர் அவர்களுக்கு சமூக ஒழுக்குநர்களை போட்டும் வகையில் திருக்குறளை பாட வேண்டிய கட்டாயத்துக்குள்ளானார் மேலும் சமூகத்தில் நிலவிய சாதி சமயம் உயர்வு தாழ்வு என்பவற்றுக்கு அப்பால் ஒரே சமூகமாக மக்கள் வாழ்வதற்கு அன்பு நெறிப்பட்ட வாழ்க்கை முறை கடமை கண்ணியம் என்பவற்றை கற்றுத்தரும் நூலாகவும் வேண்டிய தேவையும் அவருக்கு இருந்தது ஆரியர் அறிமுகப்படுத்திய சாதி பாகுபாடு தென்னாட்டிலும் திருவள்ளுவர் காலத்தில் தமிழர் மத்தியிலே நிறைவேற்றியிருந்த போதும் அவரது கருத்து கருத்துக்கள் வருண பாகுபாட்டுக்கு பாகுபாட்டு சிந்தனைகளுக்கும் செயற்பாடுகளுக்கும் முற்றிலும் மாறுபட்டவையாகும் அதனாலே அவர் மனு கூறிய விதிமுறைகளுக்கு மாறாக சொல்லுகின்றேன் மனிதர்மம் கூறிய விதிகளுக்கு மாறாக மாரிடம் சார்ந்ததாகவும் உலகம் தழுவியதாகவும் சாதி சாதியத்திற்கு எதிராக சமத்துவ வழியை மக்களுக்கு காட்டியதோடு மக்கள் பின்பலத்தோடு நின்று அவர்களை நெறிப்படுத்தினார் என்று கூறுவதென்று நான் என்று கூறுவதை நான் அர்த்தமாக சொல்கிறேன் அடுத்தது கல்வி கல்வி மிக முக்கியமானது என்பதை அவர் எடுத்து ஒரு விடயத்தை சொல்லுகின்ற பொழுது எதிராக சொல்லி பார்க்கலாம் எத்துக்கொள்ளவில்லையோ கொஞ்சம் எதிராக சொல்லி பார்க்கலாம் அது ஆனவொடியாத்தான் கல்வி கல்லாமை அறிவுடைமை கேள்வி என்ற நான்கு அதிகாரங்களை வகுத்து கல்வி இருந்தால் சமுதாயம் சீர்வது போன்ற அடிப்படையிலே அவர் அந்த கல்வி என்ற அதிகாரத்தை நாற்பது குழுகளையும் படைத்திருக்கின்றார் இன்னொரு பண்பு ஈகை பெற்று சொன்ன பல விடயங்களை சொல்லுகின்றேன் ஈகை இந்த கட்டுரை வழிவரும் போதிலும் படிக்கலாம் ஈகை என்ற ஒரு விடயத்தை இங்கு அறிமுகப்படுத்தி வந்தார் ஈகை பற்றி ஒரு அமைப்பை நாம் நம்மத்தில் இயங்குகின்றது திருக்குறள் தோன்றிய காலத்தில் நாட்டிலே பஞ்சம் பச்சை பட்டினி என்பன நிலவிய சூழலில் வள்ளுவர் ஈகை என்ற அதிகாரத்தை படைக்க வேண்டியதாயிற்று சங்கால புலவர் குடப்பழுவியனால் பாடிய உண்டி கொடுத்தோர் ஈர் கொடுத்தோர் என்ற புரலாற்றுச் செயல் பணியாக வசித்தோருக்கு பசுப்படி தீர்த்தல் முதன்மையான வாழ்வில் அறம் என கூறியது போன்றே வள்ளுவரும் மக்களை ஈகையின் வெளிப்படுத்துகிறார் இன்னொரு விஷயத்தை நாம் சொல்ல வேண்டும் குழந்தை குழந்தைகால போர்களினால் இன்றை வரை இன்றை வரை தமிழ்ச்சிதான் சமுதாயம் மக்கள் தொகையை இழந்து கொண்டே இருக்கிறது என்று நாங்கள் சொல்லுவோம் வள்ளுவரையே கண்டுபிடித்து சொல்லியிருந்தார் இந்த அந்த காலத்திலே மக்கள் அரசர்கள் போராடினார்கள் அறிந்தது மக்கள் அந்த நிலையை வள்ளுவர் பார்த்து சொல்லுகிறார் சங்கார பெரும்போர்கள் சங்கமணிய காலத்தில் நடந்து முடிந்தனர் அவற்றின் விளைவாக மக்கள் தொகையும் ஆண்களின் எண்ணிக்கையும் பெருகும் குறைந்து போயிருக்கும் என்பது உண்மையே அந்நிலையில் மக்கள் பெருக்கும் அவசியம் என்பதை உணர்ந்த வள்ளுவர் குழந்தை பேச்சிற்கு முதன்மை அடித்து பாடினார் வள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் தனிமனிதன் குடும்பம் குழந்தைப்போர் என்பன சமூகத்தின் படிநிலை தேவைகளாயின குழந்தைப்போரின் இல்லற வாழ்க்கை முதன்மையானது குழந்தை குடும்ப மறுபரிமையின் தொடர்ச்சியை காட்டுவது என்றெல்லாம் இந்த ஒரு சிறந்த ஒரு பெற்றோர் இயக்கையும் இருக்கிறது அத்துறை பற்றியும் வள்ளுவர் அந் அந்த கால சூழலில் சிந்தித்து பேசினார் என்பதுதான் மிக சமூக அத்துறையோடு பேசினார் என்பதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் இவ்வாறு பொது உடைமை கருத்துக்கள் நிறமை சொல்லிருக்கின்ற சொல்ல வேண்டிய தேவை இருந்தது மற்ற சமூக கலைகள் கடமைகள் என்ன என்பதை கூற வேண்டியிருந்தது மக்களை இன்னாமை செய்ய இன்னா செய்யாது இருங்கள் என்று கோரித்தார் இதுபோல